Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞர் காங்கிரஸ் பிரிவின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் அல்புகாரி இருக்கிறாங்க.
வணக்கம்.
திமுக இதுவரைக்கும் மோடியினுடைய வருகையை எதிர்த்துட்டு இருந்தவங்க, மோடி தமிழ்நாட்டை சுரண்ட பார்க்குறான்னு சொன்னவங்க, இப்போ தமிழ்நாட்டுக்கு வர்றதே பெருமைன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அறிமுகம் கரெக்டாக கொடுத்தீங்க, இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர்னு. பட் ஸ்டில் திமுகவுடைய நிலைப்பாடுகள் வந்து சீரியஸாகவே அந்த கட்சியினுடைய நிலையை விளக்கக்கூடிய கருத்தியலாளர்களும் ஸ்போக்ஸ் பர்சனும் தான் பேசணும். உங்கள் லெவல்லே நானும் நின்று வேணால் ஒரு கருத்து வேணால் சொல்லலாம், இது எப்படி, இதை ஏற்போமா அப்படின்னா பர்சனலாக நானும் ஏற்கலை. இதான் என்னுடைய பதில். பர்சனலாக நம்மளும் ஏற்கலை. மற்றபடி புரோட்டோகால் வைஸ் ஆட்சியில் இல்லாத போது அவர்களும் நம்மளும் கிட்டத்தட்ட சமந்தான் அப்படின்னும் போது, எதிர்கட்சி தலைவருங்கிற இதை தவிர்த்து நம்ம சமந்தான் அப்படின்னும் போது அதை எதிர்க்கலாம். ஆனால் வந்து ஒரு ஆட்சியில் பொறுப்பில் இருக்கக்கூடிய முதல்வர், பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், அவர்களை வரவேற்பதும் அவர்களை கண்ணியமாக பேசுவதும் தான் மரபாக இருக்க முடியும் என்கின்ற அடிப்படையில் அதை எடுத்துக்கலாம்.
வரவேற்பை தாண்டி வர்றதே பெருமை அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அது ரொம்ப ஒரு ஹோலிஸ்டிக்கா கொண்டு போகுதோ திமுக.
ஆமாம், தப்பு தான் சொல்லுவேன் நான். அவர் வரது பெருமைன்னு க கருதுவதை விட ஒரு ஜனநாயக விரோதம் இருக்க முடியுமா? என்னுடைய கருத்து ரொம்ப, நான் தான் அப்பவே சொல்லிட்டேனே. வரவேற்பதில் காரணம் சொல்கிறாங்க, ஏன்னா நம்ம வந்து முதல்வராக இருக்கிறோம், அமைச்சராக இருக்கிறோம், வரவேற்கணும் அப்படின்னு. நரேந்திர மோடி வருவது தமிழ் மண்ணுக்கு பெருமையா சிறுமையா அப்படின்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்சாத் சிறுமை தான். நரேந்திர மோடி போன்று கலவர விரும்பிகள், நரேந்திர மோடி போன்று தன் நாட்டிலேயே ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு எதிராக மிகப்பெரிய வன்முறையை செய்ததற்காகவே வெளிநாடுகளுக்கு செல்ல முடியாத தடை பெற்ற மனிதர்கள், மற்ற இடங்களிலெல்லாம் ஒரு வரவேற்கப்படாத ஒரு தலைவராக, அல்லது இந்த தேசத்திற்கு வந்து ட்ரம்ப் போன்றவர்கள் நம்மை நம் தேசத்தை இழிவுபடுத்தும் போது அதற்கு பதிலடி தர முடியாத ஒரு பலகீனமான ஒரு தலைவர், தமிழ் மண் போன்று பகுத்தறிவுக்கு பெயர் போன, சிந்தனைக்கு பெயர் போன, அறிவுக்கு பெயர் போன மண்ணுக்கு வருவதை நான் ஒரு காங்கிரஸ்காரனாக, தலைவர் ராகுல் காந்தியின் தொண்டனாக அதை சிறுமையாகத்தான் பார்க்கிறேன்.
டெல்லியில பார்லிமெண்ட்ல போகும்போது நிதி தரல அப்படிங்கிற விஷயமும், இப்போ பீகார்ல வாக்காளர் நிறைய பேர் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் வாக்காளருடைய பேரெல்லாம் நீக்கப்பட்டிருக்கு, இதுக்கெல்லாம் போராடுது. அதே நேரத்தில் இங்க வராரு மோடி. ஸோ அங்கே ஒரு கடுமையான போராட்டம், எஸ்ஐஆர் சூப்பர் ஸ்பெஷல் இன்வெஸ்டன் அதை கண்டுபிடிக்கணும், அதை மாற்றி அமைக்கணும் அப்படிலாம் சொல்ற நேரத்தில் இப்போ என்ன இங்கே என்ன ஒரு அந்த டியூவல் மாற்றம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
மாற்றம்னா மோடி இங்கே வர்றதா?
மோடி வரும்போது இங்கே வரவேற்பு, அங்கே கடுமையான எதிர்ப்பு, எஸ்ஐஆர் அப்படின்னு அங்கே கேட்டுட்டு இருக்கிறாங்க பீகார்ல.
இல்லை, அதுக்கு வந்து இந்த கொஷினே நியாயம் இல்லாத கொஷின் இல்லையா? ஏன்னா அது வந்து ஜனநாயக நாட்டில், அதுவும் இந்தியா போன்று உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் ஒரு நேரத்தில் ஒரு பகுதியில் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கிறோம், இன்னொரு நேரத்தில் இன்னொரு பகுதியில் ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கோம். அந்த நிகழ்வுக்கு நம்முடைய நிலைப்பாடு என்ன என்பதையும் தெரிவிக்கணும். அதே நேரத்தில் இது சம்பந்தமாக நம்முடைய நிலைப்பாடு என்னன்னு தெரிவிக்கணும். இது சம்பந்தமாக அவங்களுடைய நிலைப்பாடை அவர்கள் விளக்கினார்கள். ஒரு காங்கிரஸ்காரனாக, தலைவர் ராகுல் காந்தியின் தொண்டனாக, தலைவர் selvaperuthogai கீழ் பயணிக்கக்கூடிய ஒரு தொண்டனாக என்னுடைய கருத்து தெளிவாக சொல்லிட்டேன்.
அந்த இடத்துல எல்லாருக்கும் என்ன கருத்து அப்படின்னா அதை எதிர்க்கக்கூடியது கருத்து.
இல்ல, அங்க ஜனநாயகத்துக்கு விரோதமா இருக்கிறாரு.
இங்க இங்கே ஒரு ஒரு நல்ல விஷயத்தை துவக்கி வைக்க தானே வராரு. அப்படி பார்த்தா இங்கே ஒரு நல்ல விஷயத்தை துவக்கி வைக்க வராரு, அதுக்காக அதை வரவேற்கிறோம் கண்டிப்பா. அந்த அப்பா அப்பவே சொன்னேன், அந்த விஷயத்துக்காக அவரை வரவேற்கிறோம். ஆனா அங்க வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமா செயல்படுறாருன்ற போது கருத்தை வந்து ஆணித்தரமா பதிவு வைக்கிறது நியாயம் தானே. நரேந்திர மோடி என்பதாலேயே அவர் ஏர்போர்ட்டை திறந்து வச்சாலும் எதிர்ப்போம், அவர் எஸ்ஐஆர் விஷயத்துல எந்த நிலைப்பாடு எடுத்தாலும் எதிர்ப்போம் நம்ம சொல்ல முடியாதுல்ல.
பீகார்ல என்ன பிரச்சனை?
இது பீகாரில் ஆரம்பித்ததல்ல. கடந்த மகாராஷ்டிரா தேர்தலின் போது தேர்தல் ஆணைய இன்னும் டீப்பா இன்னும் டீப்பா போனா ஃபார்ம் செவன்டீன் சிக்கும் பேலட் சம்பந்தமாக நடந்த வழக்கிலே உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு தீர்ப்பு வருது. இதுல நீங்க தலையிடக்கூடாது, இவிஎம்ஏ சரிதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு வருது. அப்ப ராஜஸ்தானில் பரப்புரையில் ஈடுபட்டு கொண்டிருந்த நரேந்திர மோடி என்ன பண்றாருன்னா இப்படி கைகளை உயர்த்தி எதிர்கட்சிகளுடைய சதியெல்லாம் சுக்குநூறு ஆயிடுச்சுங்கிறார். ஆக்சுவலா இவிஎம் சம்பந்தமா தீர்ப்பு வந்தா எலெக்ஷன் கமிஷனே கொண்டாடாது. ஏன்னா அது ஒரு நடுநிலையான அமைப்பு, ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி. அது அது எந்த மாதிரி வந்தாலும் நீ பேலட் நடத்திட்டு போகணும் சுப்ரீம் கோர்ட் சொன்னா பேலட் நடத்திட்டு போக சொல்றாங்க போக போறாங்க. நீ இவிஎம் நடத்திட்டு போக சொன்னா இவிஎம் நடத்திட்டு போறப்ப சொல்றாங்க. அவங்களே அதை பத்தி கேர் பண்ண மாட்டாங்க, கேர் பண்ண கூடாது. சம்பந்தமே இல்லாமல் நரேந்திர மோடி வந்து எதற்காக கொண்டாடுகிறார், எதிர்கட்சியினுடைய சதியெல்லாம் சுக்குநூறு ஆயிடுச்சு அப்படிங்கிறார். அங்கு ஆரம்பித்து தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் முறைமையை மாற்றினார்கள். இதற்கு முன்னால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, எதிர்கட்சியிலிருந்து ஒரு உறுப்பினர், பிரதமர், சட்ட அமைச்சர் அப்படின்னு நாலு பேர் இருந்தாங்க. அதுல ஒருத்தரை தூக்கி விட்டுட்டு இவங்க மூணு பேருன்னு ஆக்கி இவங்க விருப்பப்படி ஆட்களை போட்டாங்க. அந்த விருப்பப்படி ஆட்களை போட்டு அதுக்காக வந்து எங்களுடைய வெஸ்ட் பெங்கால் இதுல இருக்கக்கூடிய எங்களுடைய காங்கிரஸ் தலைவர் வந்து அது ரொம்ப கடுமையா சொன்னார். எப்படி பண்ணாங்க, ஒரே நேரத்தில் ஐம்பது பேர்களை கொடுத்துட்டு அவங்களே முடிவெடுத்து அவங்களே போட்டாங்க. இதுல ஆரம்பிச்சு தேர்தல் நேரத்தில் அக்னிபாத் ஸ்கீம்களை வந்து விமர்சிக்கிறதன் மூலமாக வந்து தேசத்தினுடைய ராணுவத்தை அவமானப்படுத்துறீங்க. ஸ்கீம் அவமான விமர்சிப்பது எப்படி ராணுவத்தை அவமானப்படுத்துற மாதிரி ஆகும்? ஆனா கண்டனம் தெரிவிச்சாங்க தலைவர் raghulgandhiக்கு. நரேந்திர மோடி தொடர்ந்து வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை மையப்படுத்தி கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்றே பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனா அவரை பத்தி எதுவுமே கேர் பண்ணல. இங்கே தொட்டு அப்படியே படிப்படியாக form seventeen C issue A D R போட்டிருந்த வழக்குல உச்சநீதிமன்றத்தில் வந்து அவங்க சொல்றாங்க பத்துல இருந்து பதினாறு சதவீதம் வந்து டேம்பரிங் பண்ண வாய்ப்பு இருக்குது, அவ்வளவுக்குலாம் வாய்ப்பு, ரெண்டு சதவீதம் நாலு சதவீதம் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. வாய்ப்பு இருக்குன்னு ஏத்துக்கிறாங்க உச்சநீதிமன்றத்தில் வந்து. அப்ப ஃபார்ம் செவன்டீன் சி வெளியிடுங்க அப்படின்னு சொன்னா அப்படி வெளியிட முடியாது. ஏன் அப்படின்னு மேன் பவர் இல்லை எங்க கிட்ட அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. இப்படியே வரும் பொழுது மகாராஷ்டிராவிலே திடீரென்று அடிஷனும் ஆகுது, டெலிஷனும் ஆகுது. வாக்காளர்களுடைய பட்டியல் வந்து கூடவும் செய்யுது, ஒரே தொகுதியில கடுமையா கூடுது, ஒரு தொகுதியில கடுமையா அப்படியே குறையுது. இது எப்படி சாத்தியப்படும் என்று ஆய்வு செய்தது வந்து சமீப காலங்களிலே வந்து பத்திரிகைகள் ஒரு பெரிய அதிர்ச்சி தகவல்களாக வெளியிட்டது. அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட இந்த பிஎல்ஓஸ், அந்த பிஎல்ஓக்களை போய் கேட்கும்போது அதுல ஒரு காலேஜில் ஒர்க் பண்ண வரமா தெளிவாக சொல்லுது. என்ன என்ன சொல்லுது அப்படின்னா, காலேஜஸ்ல யூனிவர்சிட்டிஸ்லாம் வந்து நாங்கள் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொண்டோம். விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொண்டதனுடைய விளைவாக ஒரு தொகுதியில எட்டாயிரம் வாக்காளர்கள் சேர வாய்ப்பு இருக்கா? எட்டாயிரம் மாணவர்கள் வந்து திடீர்னு புது வாக்காளர்களாக சேர்ந்துட்டாங்களா? திடீர் அடிஷனும் டெலிஷனும் தொடர்ந்து மகாராஷ்டிராவில் நடந்தது. தலைவர் raghulgandhi கேள்வி எழுப்பினார். அதன் பிறகு இப்போ பீகார்ல இப்ப இந்த எஸ்ஐஆர், இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ் வந்து அது ஒரு நாலு வகையான ப்ராசஸ் இருக்குது. இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல அது சம்பந்தமான வழக்கு இருக்கிறது. என்னன்னா, நாங்க வந்து ஆதார் கார்டை ஏற்க மாட்டோம், ஓட்டர் ஐடி ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி வழக்கு இருந்தது. இப்ப பிஜேபியினுடைய நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, சுப்ரீம் கோர்ட்ல அதுக்கான தீர்ப்பு வந்தது. தீர்ப்பு வரும்போது இப்போதைக்கு ஸ்டே எதுவும் கிடையாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னதாக யார் போடுறா அப்படின்னா electioncommission தன்னுடைய ஹெட்லைன்ல போடுது. ஆனா அங்க ஸ்டே யாருமே கேட்கல. அதான் ஆச்சரியமானது. இந்த முறையை சரிப்படுத்த வேண்டும், தாங்கள் விரும்பியவர்களை வாக்காளர்களாக இவர்கள் சேர்த்துக் கொள்வதும், தாங்கள் விரும்பாதவர்களை இப்ப புதிய வாக்காளர்களை சேர்க்கிறாங்க இல்லையா, இப்ப அதுல ஒரு இஷ்யூ, அந்த எஸ்ஐஆர்ல வந்து புது வாக்காளர்களை சேர்க்கிறாங்க. புது வாக்காளர்கள் யாரா இருக்க முடியும்? பதினெட்டு பத்தொன்பது வயது உரியவர்களாக இருக்க முடியும். புதிய வாக்காளர்களாக திடீரென்று நாற்பது வயது உள்ளவர்கள், ஐம்பது வயது உள்ளவர்கள், அறுபது வயது உள்ளவர்கள் எல்லாம் புது வாக்காளர்களாக அதிகப்படியா சேர்றாங்க, சந்தேகத்திற்கிடமான முறையில சேர்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அப்படி இல்ல புது வாக்காளர்களை நம்ம வந்து அகாமடேட் பண்ணணும், அதுக்காக இந்த ப்ராசஸ் நாங்க ஸ்பீட் அப் பண்றோம் அப்படின்னு சொன்னா உங்களை வந்து ஆதார் கார்டை ஏத்துக்க மாட்டோம், ஓட்டர் ஐடியை ஏத்துக்க மாட்டோம், இதை வச்சு நம்ம பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
ஓட்டு போட முடியாது.
ஓட்டு அதை அதை வச்சு ஓட்டு போட முடியாது அப்படின்னு சொல்லும்போது உச்சநீதிமன்றம் சொன்னது அந்த தீர்ப்புல அதுல ஒரு வாசகத்துல சொல்லுது, இதை வந்து நீங்க என்பிஆர் என்ஆர்சிக்கான ஒரு முன்னோடியா எடுத்துட்டு போக கூடாது. கிட்டத்தட்ட அப்படிதான் இது. கிட்டத்தட்ட என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட குழுவினர் அல்லது ஒரு குறிப்பிட்ட மக்கள் தங்களுக்கு ஆதரவாக எதிராக இருக்கிறார்கள் என்பதை கருதி அவர்களை வந்து வாக்கே செலுத்த முடியாமல் அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறது.
ஆனால் அவங்க என்ன விளக்கம் கொடுக்காங்கன்னா, நிறைய இறந்தவர்கள் அவங்கெல்லாம் அந்த லிஸ்ட்டில் இருக்காங்க, தொகுதி மாறியவர்கள் இருக்காங்க, ரெண்டு தொகுதியில் வாக்குச்சீட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகத்தான் இந்த ப்ராசஸ் கொண்டு வந்தோம். அதில் தான் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் எலிமினேட் ஆயிருக்காங்க.
அதாவது திடீரென்று ஒரே தொகுதியில் இவ்வளவு கூடுமா? அதை தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் யாருக்கு இருக்கிறது? ஜனநாயக நாட்டில் இப்ப நான் வந்து ஜெர்மானிய உச்சநீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொல்லிச்சு. என்ன சொல்லிச்சு அப்படின்னா, இவிஎம்முக்கும் பேலட்டுக்குமான வழக்கு விசாரணை வந்தபோது, rather than maintaining efficiency in election, it is transparency in election that is much needed அப்படின்னு சொன்னிச்சு. அப்போ ஒரு தேர்தல் ஆணையம், நான் இதுக்காக தான் நான் நீங்க இதை விட்டுருங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, தேர்தல் ஆணையத்தினுடைய நீங்க இந்த இந்த பாயிண்ட்டுக்கு வந்துருங்க நீங்க சொல்லும்போது நான் ஏன் ஆரம்பத்துல இருந்து வந்தேன் அப்படின்னா, தேர்தல் ஆணையம் தான் நரேந்திர மோடியின் கைப்பாகையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது தொடர்ந்து. ஏன் உதாரணத்துக்கு மகாராஷ்டிரா தேர்தல் ஹரியானா தேர்தலோடு சேர்ந்து வர வேண்டிய தேர்தல் ஆறு மாதங்கள் காரணமே எல்லாம் விலக்கி போட்டாங்க. ஏன் தள்ளி போட்டீங்க ஆறு மாசம்னு கேட்டா என்ன காரணம் சொன்னாங்க தெரியுமா? மழை பெய்யுது அப்படின்னு சொன்னாங்க. உச்சி வெயில் அடிக்கும், மழை பெய்யும், அவன் போய் ஓட்டு போட்டு வருவான். காஷ்மீர்ல குண்டு வெடிச்சாலும் திடீர்னு என்ன ஆபத்து இருந்தாலும் போய் ஓட்டு போடுறாங்க மக்கள். ஆனால் அது காரணம் அல்ல. மகாராஷ்டிரா தேர்தலில் உறுதியான தோல்வி இருந்தது. லாட்லி பெஹனா அந்த ஸ்கீமை கொண்டு வந்து அந்த பெண்களுக்கு கொண்டு போய் பணத்தை போட வச்சு அதுக்கப்புறம் ஓபிசி லாபி பண்ணி பண்ணாங்க. அதே மாதிரி தான் பீகாரில் இந்த குற்றச்சாட்டை நாங்கள் முன்வைக்கிறோம். இப்ப நாம என்னன்னா பார்லிமெண்ட்ல வருது சப்ஜெக்ட் வருது, இது சம்பந்தமாக விவாதிக்க வாருங்கள் என்றால் ஏன் அதை பத்தி விவாதிக்கிறதுக்கு மறுக்கிறாங்க? வெளிப்படையான ஒரு அரசு இது சம்பந்தமா பேசுறதுக்கு தாங்க தயாரா இருக்கிறோம் அப்படின்னு.
இல்லை, அது தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுத்துட்டாங்க. நீங்கள் சொன்ன நாற்பது நாற்பத்தைந்து ஹையர் பர்சன்டேஜ் இல்லை, மேக்சிமம் நியூ ஓட்டர்ஸ் ஒன்று ரெண்டு பேர் என்ன பண்ணிக்கலாம், ஏஜ் சேஞ்சஸில் சேர்ந்து இருந்திருக்கலாம்.
இது முதல் முறையா நடந்தா பரவாயில்லையே, மகாராஷ்டிரால இதே மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்குது. உங்க வாதத்தை ஏத்துக்கிறேன்னா இது மேக்சிமம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்றதா இருந்தா, உங்க வாதத்தை ஏற்பதாக இருந்தா இது முதல் முறையா நடந்தா பரவாயில்ல. ஏற்கனவே மகாராஷ்டிரா இது போன்ற குளறுபடி நடந்திருக்கிறது, அது அது பிரச்சனையாக கிளம்பி இருக்கிறது. அதே மாதிரி இருக்கக்கூடிய ஓட் பர்சன்டேஜை தாண்டி அதிகமாக ஓட் போலிங் ஆயிருக்குது மகாராஷ்டிரால. அது சம்பந்தமான வழக்கு நிலுவையில் இருக்குது இன்னும். அப்போ வந்து தலையை விட்டுட்டு வாழை பிடிச்சா என்ன கேட்பாங்க? காங்கிரஸே என்ன கேட்பாங்க? ஏன் இதை பத்தி raghulgandhi பேச என்கிட்ட நிறைய பேர் கேட்கறாங்க, ஏன் வந்து இவிஎம் பத்தி raghulgandhi பேச மாட்டேங்கிறாரு, எலெக்ஷன் கமிஷனுடைய ஃப்ராடை பத்தி பேச மாட்டேங்கிறாரு, ஏன் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து raghulgandhi வந்து குரல் கொடுக்கறது இல்ல அப்படின்னு மக்களுடைய கருத்தை தான் இது எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு சொன்னா, பீகார்ல எங்களுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் அவர் இளைஞர் காங்கிரஸ் பொறுப்பாளராக இருக்கிறார், அவரும் சரி தேஜஸ்வி யாதவும் சரி, இந்த தேர்தலையே புறக்கணித்தால் என்ன அப்படிங்கிற நிலைக்கு தள்ளக்கூடிய அளவுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய முறைகேடுகள் இருக்கிறது. அதுதான் நான் சொன்னேன் ஒரு ட்ராக் ரெக்கார்ட். இது தேர்தல் ஆணையத்தினுடைய மிகப்பெரிய ட்ராக் ரெக்கார்ட். அவருடைய தொடர்ச்சி எப்படி இருக்கிறது என்று சொன்னால், தேர்தல் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவை, வெளிப்படைத்தன்மையோடு நடக்க வேண்டிய ஜனநாயக திருவிழாவை முறைகேடாக நரேந்திர மோடிக்கு சாதகமாக, இன்னும் சொல்ல போனா போன போன தேர்தல் எல்லாம் நரேந்திர மோடி எங்க டூர் போறாரோ அந்த டூருக்கு ஏத்த மாதிரியே தேர்தலுடைய தேதிகளை வைத்தார்கள். அப்ப இவை அனைத்தும் எங்களுடைய குற்றச்சாட்டாக தொடர்ந்து இருந்திருக்கிறது. அதில் ஒரு பகுதியாகத்தான் இந்த எஸ் ஐ ஆர் என்று சொல்லக்கூடிய இதை வந்து இப்போ இந்த தேர்தலுக்கு நெருக்க நேரத்தில் இப்ப அதை செய்து, ஏன்னா இதுக்கான காலகட்டம் அவங்களுக்கு ஏற்கனவே இருந்துச்சு. இப்ப தேர்தலுக்கு நெருக்க நேரத்தில் இதை செய்யும் போது அந்த பரபரப்பு, இது பிஜேபியினுடைய கைவந்த கலை. ஒரு விஷயத்தை வந்து நெருக்கடி நேரத்திலும் பரபரப்பு நேரத்திலும் ஒன்றை செய்து அந்த குழப்பத்திலேயே டக்குன்னு மீன் பிடிக்கிறது வந்து பிஜேபியினுடைய கைவந்த கலை. அந்த கலையை இதுங்க செய்கிறார்கள்.
ஸோ பீகாரில் வெற்றி பெற்றுவாங்க இதன் மூலமா அப்படிங்கிற பயம்.
தேர்தலையே புறக்கணிக்கிற முடிவுக்கு நாங்க வரோம்னா என்ன அர்த்தம் நினைக்கிறீங்க? அதுக்கு பேர் வெற்றி இல்லையே.
தேர்தலை புறக்கணித்தால் வெற்றி உருவாயிரும்ல ஜனநாயக நாட்டில்.
அதுதான் போட்டி போட்டே பிரயோஜனம் இல்லைங்கிற நிலையை நீங்க உருவாக்குறீங்களே. ஒரு ஜனநாயக நாட்டுல தேர்தல் ஆணையம் இருந்தே பிரயோஜனம் இல்லைங்கிற நிலையை உருவாக்குறீங்களே. ஒரு ஜனநாயக நாட்டுல தேர்தல் ஆணையர்களே நியாயமா இல்லைங்கிற நிலையை உருவாக்குறீங்களே. ஒரு ஜனநாயக நாட்டில் பொதுமக்களுக்கு தேர்தலின் மீதும் தேர்தல் ஆணையத்தின் மீதும் நம்பிக்கை இல்லாத நிலையை நீங்க உருவாக்கிட்ட பிறகு அப்புறம் தேர்தல் கண்டெஸ்ட் பண்ணா என்ன பண்ணனா என்ன, ரெண்டுமே ஒண்ணுதானே. குறைந்தபட்சம் தேர்தலை புறக்கணிப்பதும் ஒரு ஜனநாயக முறை தானே. அப்படி பார்த்தா ஜனநாயகத்தின் மீது இறுதி நம்பிக்கை வச்சிருக்கிறோம்னா தேர்தலை புறக்கணிச்சு காட்டுவான். இன்னைக்கு தேர்தலே முறையா நடத்தல, தேர்தல் ஆணையத்தை நம்முடைய கண்டனத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு புறக்கணிச்சு காட்டுவான். இன்னும் சொல்ல போனா பிஜேபி நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சன் என்ன கேட்கிறாரு, உச்சநீதிமன்றம் இப்படி தீர்ப்பு சொல்லியிருக்குது, ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் மன்னிப்பு கேட்பாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. இது எவ்வளவு பெரிய கடந்தெடுத்த முட்டாள்தனம் அப்படின்னா, எலக்டோரல் பாண்ட்ஸ் ஒரு ஸ்கேம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. நரேந்திர மோடியும் நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்டாங்களா வந்து? அப்படி பார்த்தா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, இந்த நேரத்துல இன்டர்வியூ படி அங்க எதுவுமே இல்ல, அதாவது இடைக்கால தடை மனுக்கள் யாருமே போடல, போடாத பட்சத்தில் இது இடைக்கால தடைக்கான விஷயங்கள் எதுவுமே இல்ல, மாறாக ஓட்டர் ஐடிசி இதெல்லாம் நீங்க வந்து கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மெயின் வழக்கை வந்து விசாரிக்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் தயாரா இருக்குது. இது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து காங்கிரஸுக்கு ஒரு செட்பேக், இது எதிர்கட்சிகளுக்கு வந்து ஒரு செட்பேக், உச்சநீதிமன்றமே இப்படி சொல்லிருச்சு, உச்சநீதிமன்றம் இப்படி சொன்னது பிறகு ராகுல் காந்தி இவங்களும் மன்னிப்பு கேட்பாங்களா அப்படின்னு. இப்ப விஷயம் அது அல்ல. ஒரு ஜனநாயக நாட்டில் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்த வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய மிக முக்கியமான ஒரு கடமை. ஆனால் அந்த தேர்தல் ஆணையமே இன்றைக்கு தேர்தல் நடத்தக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலும், ஏன் அப்படின்னா ஹரியானா தேர்தல் நடந்த போதும் சரி, மகாராஷ்டிரா தேர்தல் நடந்த போதும் சரி, பாராளுமன்ற தேர்தல் நடந்த போதும் சரி, அதற்கான தேர்தல் ஆணையர்கள் நியமிக்கப்பட்ட போதும் சரி, இப்போ பீகார் தேர்தலுடைய நெருக்கத்திலும் சரி, நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் தேர்தல் ஆணையத்தை மையப்படுத்திய சுழல்வதனால், நான் அதுக்காக தான் ஜெர்மனி நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை சொன்னேன். எந்த நாட்டில் தேர்தல் ஆணையத்தினுடைய வெளிப்படைத்தன்மை பாதிக்கப்படுகிறதோ அந்த நாட்டில் ஜனநாயகமே கேள்விக்குறியாகும். அப்ப ஜனநாயகத்தினுடைய மிச்ச மீதியை கூட தூக்கி நிறுத்துவதற்காகத்தான் அதிகபட்சம் தேர்தலை புறக்கணித்தாவது இந்த ஜனநாயக மிச்ச மீதி இருக்கு நீங்க காட்டணும்னு காங்கிரஸ் நினைக்கிறது.
தமிழ்நாட்டுக்கு வந்துருவோம் சார். திமுகவுடைய நான்கு ஆண்டுகள் ஆட்சி. சமீபத்தில் அதிமுக ஒரு நிகழ்ச்சி நடத்துது, உருட்டுக்களும் திருட்டுக்களும். அதில் வாக்குறுதிகள் எல்லாம் போடுறாங்க, அதில் ஸ்கிராப் பண்ணிக்கலாம். மக்கள் ஸ்கிராப் பண்ணுறாங்க. பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமலே இருக்கு. எப்படி தேர்தலை சந்திக்க போறீங்க இந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றாம?
அதிமுக நடந்த நிகழ்ச்சியில் பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்று தானே சொல்லுவாங்க.
சரி, எடுத்தது மக்கள், அந்த ஸ்கீம்ஸை வச்சிருக்காங்க, அதை இது பண்றாங்க.
மக்கள் யாரு? edappadi பழனிசாமி கூட்டக்கூடிய ஒரு கூட்டத்தில் திரள்பவர்கள் யாராக இருப்பார்கள்? edappadi பழனிசாமி ஃபர்ஸ்ட் முதல்ல ரெண்டுக்கு ரெண்டுக்குமே நான் பதில் சொல்றேன். திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களுக்கு ரெண்டாவது சொல்றேன். edappadi பழனிசாமி யார்? அடிப்படை தகுதி உள்ள நபரா? மக்கள் மன்றத்திலே போய் சரிப்பா stalin எதுவுமே நிறைவேற்றல, அதுக்கு தீர்வா உங்ககிட்ட வரணுமா? நான் கேட்கிறேன். நான் ஒரு வாதத்துக்கு வர்றேன். அதுக்கு அடுத்து இந்த அரசால், இந்த அரசின் திட்டங்களால் என்னென்ன பலனை மக்கள் அடைந்திருக்கிறார்கள் நான் லிஸ்ட் போடுறேன். ஃபர்ஸ்ட் நான் என்ன கேட்கிறேன், edappadi பழனிசாமி யாரு? ரொம்ப அடிப்படையிலேயே தகுதி இழந்து விடுவார். எங்க ஸ்டெர்லைட்லேயே துப்பாக்கி சூடு நடந்தது, நானே நியூஸை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவரு இந்த உதயமின் திட்டத்திலே கையெழுத்து போட்டது யார்? நீட்டை உள்ளே அனுமதிக்காத ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது அதை உள்ளே அனுமதித்தது யார்? இன்னும் நிறைய நான் லிஸ்ட் போட்டே போகலாம். இத்தனை நிலைப்பாடு சிஏ என்பிஆர் என்ஆர்சிக்கு ஆதரவு வாக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் பிஜேபி சவகாசம் இல்லாத போது அது வந்து ஒரு கால சூழ்நிலை பண்ணிட்டு நாங்கள் வந்து அதுக்கு எதிராக தான் இருக்கிறோம்னு என் கூடயே டயஸ் ஷேர் பண்ண எத்தனையோ admk ஸ்போக்ஸ் பர்சன் முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் சொன்னாங்க, என் கூடயே உட்காந்து. அப்ப இப்ப திரும்ப வந்து திடீர்னு நிலைப்பாடை மாத்திட்டு போறாங்க. இப்போ ஒரு தலைவர் இன்னொரு தலைவருக்கு தகுதி இருக்கிறதா என்று கேட்பதற்கு இவருக்கு தகுதி இருக்கணும்ல முதல்ல. ஐ மீன் தகுதினா அவர் இதெல்லாம் நிறைவேற்றினாரா அப்படின்னு. அப்போ அங்கேயே அவர் ரூல் அவுட் ஆயிட்டார். இதை விட்டுருவோம். நிறைவேற்றிய திட்டங்கள் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இன்னைக்கு வந்து கர்நாடகாவில் இருக்கிற காங்கிரஸ் கவர்மெண்ட்டே தமிழ்நாடு இருக்கக்கூடிய அந்த பிங்க் பஸ்ஸை பார்த்து தான் வந்து பெண்களுக்கான அந்த இலவச திட்டத்தை பார்த்து தான். அதே மாதிரி வந்து தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், இல்லம் தேடி மருத்துவர் திட்டம், அதே மாதிரி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் திட்டம், இதெல்லாம் வந்து நிறைவேறிய திட்டங்கள். அப்கோர்ஸ் நீங்கள் ஆட்சி செய்தாலும் நான் ஆட்சி செய்தாலும் சில விஷயங்களை நிறைவேற்ற முடியாமல் போகலாம். அதை நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பை தான் இன்னொரு
இல்லம் தேடி கல்வி, நான் முதல்வன், இதெல்லாம் தேர்தல் வாக்குறுதிகள்ல இருந்ததா?
இல்ல இல்ல திட்டங்களா இருக்குல்ல. நான் சரி சரி ஓகே
அது கொண்டு வந்த திட்டம். தேர்தல் வாக்குறுதிகள்ல இல்லம் தேடி, எண்ணும் எழுத்தும், நான் முதல்வன்.
இல்ல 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 நான் வந்து தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நான் இதை பேசியிருந்தா நியாயம். நான் சொல்றது என்னன்னா
சரி சரி, இதெல்லாம் ஏன் தேர்தல் வாக்குறுதிகள்ல கொடுக்காம ஆட்சிக்கு வந்த புறம் நடைமுறைப்படுத்துறாங்க?
மக்கள் நல திட்டங்கள் தானே. எப்படி சொன்னா என்ன? நீங்க அதை தான் யோசிக்கணும். அப்படி பார்த்தா உங்க கேள்வி எனக்கு பதில் இருக்கு. இதையெல்லாம் நிறைவேற்ற காலத்துல அதை நிறைவேற்றி இருக்கலாமே அப்படின்னு கூட நம்ம சொல்லலாமே.
எஸ், அதான் ஏன் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலன்னு கேட்க.
அது வாக்குறுதியாக கொடுத்ததை விட இவைகள் அதை விட சிறந்தவையா இருக்கும்போது மக்கள் நலன் முக்கியம். நம்ம கொடுத்த வாக்குறுதிக்காக நிக்கிறதை விட மக்கள் நலன் முக்கியம்னு நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் அல்லவா இவைகள் எல்லாம். நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நானே சொல்லுவேன் சில நேரங்கள்ல ஜெயலலிதா அவர்கள் இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு காரணம் நான் என்னுடைய பர்சனல் காரணமா சொல்லுவேன். அவர்கள் இருந்தபோது அதுக்கான முக்கியமான காரணம் வந்து அந்த அம்மா வாட்டரும் அம்மா உணவகம் தான் அப்படின்னு. அப்படி போற்றத்தகுந்த திட்டங்கள் தானேங்க. இதுல வந்து போற்றத்தகுந்த திட்டங்கள் மக்கள்கிட்ட இருக்குது. தேர்தல் வாக்குறுதிகள் சிலவை நிறைவேற்றப்படாமல் இருக்கிறதா? நியாயமா நேர்மையா பேசணும். ஆமா இருக்குது. அப்ப அப்ப வந்து அதை எப்படி இவங்க நிறைவேற்றுவாங்களா? இவங்க எதையுமே நிறைவேற்றாத ஆளுங்க அப்படின்னு இருந்தா பரவாயில்ல.
சரி, காங்கிரஸ்ல உங்களுடைய மனநிலையில தேர்தல் வாக்குறுதி ஐநூறுன்னு வைத்துக் கொள்வோம். இல்ல எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்காங்க, எத்தனை நிறைவேற்றல?
ஐநூறு வாக்குறுதிகள் அப்படின்னு வச்சுக்கிட்டா
ஐநூறு, ஐநூறுக்கு மேல வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஐநூறு வாக்குறுதினா எவ்வளவு நிறைவேற்றி இருக்கிறாங்க? இப்போ இலவச பஸ்ஸு, உரிமை தொகை ரெண்டு சொல்றீங்க. இதை தாண்டி பட்டியலிடுங்களேன் நீங்க. ஏன்னா நான் அந்த ஒவ்வொன்றும் வாசிக்கிறாங்க, எவ்வளவு பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும், பெண்களுக்கு என்னென்ன சலுகைகள் கொடுக்கப்படும் அப்படின்னு வரிசையா நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. வாசித்த எதுவுமே நடைமுறையில இல்லை. நான் இது அதிமுகவுடைய நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லலை. உண்மையாகவே அந்த அவங்க வாசித்த எதையுமே நிறைவேற்றாமல் இருக்கிறது இந்த அரசு. அப்ப திரும்ப நம்ம தேர்தலுக்குன்னு போகும்போது ஏங்க இதெல்லாம் செய்யலைங்கிற, அது அதிமுக வேண்டாம், நீங்க காங்கிரஸ்காரங்க போனா கூட கேட்பாங்கல்ல இதெல்லாம் செய்யலை அப்படின்னு.
இல்லை, அதுக்கு வந்து இன்னொரு கோணத்திலும் ஒரு பதில் சொல்ல வேண்டியது இருக்குது. அதாவது தமிழ்நாடு சிறந்த மாநிலமாக செயல்படுகிறது என்கின்ற ஒரே காரணத்திற்காகவே அந்த மாநிலம் வந்து எதுவுமே செயல்பட முடியாத அளவிற்கு அது நிதியாக இருந்தாலும் இந்த மாநிலத்திற்கு முறையாக கிடைக்க வேண்டிய பங்கீடாக இருந்தாலும் அதை வந்து ஒன்றிய அரசு பெரிய ஓரவஞ்சனைகள் பல இடங்களில் செய்திருக்கு. அதை மீறித்தான் இந்த அரசு வந்து இவ்வளவு சிறப்பாக வந்து செயல்பட்டு இருக்கிறது. நான் வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, சப்பக்கட்டாக பேசி எல்லாத்தையுமே நிறைவேற்றிருக்கிறாங்க, ஐநூறுக்கு நானூத்தி ஐம்பது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நான் பேசியிருந்தாதான் நீங்க இந்த கேள்வி என்னை நோக்கி முன்வைக்கிறது வாய்ப்பு இருக்கு. தன்னால் இயன்ற அனைத்தையும் இந்த அரசு நிறைவேற்றி இருக்கிறது. அது இயலாமல் போனதற்கான பல காரணங்கள் வந்து ஒன்றிய அரசு கொடுத்த நெருக்கடி அதில் காரணமாக இருந்திருக்கிறது. இன்னொரு இடத்துல மரியாதைக்குரிய உதயநிதி அவர்கள் பேசும்போது கூட ஒரு முறை என்ன சொன்னாங்கன்னா, மீண்டும் ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பா அதை நிறைவேற்றுவோம், மற்றபடி வந்து எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம், சொன்னது எல்லாத்தையும் நாங்க செஞ்சிருக்கிறோம் அப்படின்னும், அல்லது ஒன்றிய அரசு செய்வதை போல எல்லோருக்கும் டாய்லெட் திட்டம் கொண்டு வந்தார் பாருங்க. அந்த திட்டத்தின் கீழே வந்துட்டு அது அதுக்கான ரிப்போர்ட் வந்தபோது என்னன்னா, most of the toilets are without water, அது வந்து ப்ராப்பர் சானிட்டரி சிஸ்டம். அப்படி ஏடாகுடமா செஞ்சு விட்டு பேருக்காக வந்து ஒரு திட்டத்தை நிறைவேற்றுவது போல் இல்லாமல், ஒரு திட்டத்தை நிறைவேற்றினால் அந்த திட்டம் இந்திய அளவில் பேசப்பட வேண்டும் என்கிற அளவுக்கு இந்த அரசு செய்திருக்கிறது. அதுல திருப்தி அடைகிறேன். ஒரு காங்கிரஸ்காரனா நீங்க போனீங்கன்னா அப்கோர்ஸ் நியாயமா கேள்வி கேட்பேன். எப்படி நீங்க கேட்ட கேள்விக்கு மோடி வருவது சிறுமையா பெருமையான்னு கேட்டா சிறுமைன்னு சொன்னோம். அதே மாதிரி ஆமாங்க இதெல்லாம் நீங்க நிறைவேற்றாம இருக்கிறீங்கன்னு கேட்டேன். தேர்தலில் ஒரு விஷயத்தை நம்ம வந்து முக்கியமாக கவனிப்போம். ஒண்ணு, இந்த அரசு சரியாக இருக்கிறதா, இதுக்கு ஒரு மார்க், நூத்துக்கு இவ்வளவு மார்க் போடுவோம். இப்போ உதாரணத்துக்கு நான் திமுக அரசுக்கு நூத்துக்கு நாற்பத்தி ரெண்டு மார்க் போடுறேன்னு வைங்க. நீங்க கேட்கறதுனால இப்படி அட்வான்ஸ் கொஸ்டின் வர்றதுனால நான் சொல்றேன், நூத்துக்கு நாற்பத்தி ரெண்டு மார்க் போடுறேன்னு வைங்களேன். அப்ப அடுத்த லிஸ்ட் எடுப்பேன்ல, edappadi ஆல்ரெடி ஃபெயில் ஆச்சே, இப்ப ஏன் பிரச்சனை அதுதானே வரும். அப்ப நூத்துக்கு நாற்பத்தி ரெண்டு எடுத்த மார்க் வந்து இவன் பர்ஃபார்மிங் ஸ்டூடெண்ட், இவன் அடுத்த கட்டத்துல வந்தா இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவான் தான் மக்கள் நினைப்பாங்க. நிச்சயமாக சொல்கிறேன், ஐநூறு வாக்குறுதிகள் ஒரு வாதத்திற்கு வைத்தால் ஐநூறையும் அவர்கள் நிறைவேற்றவில்லை, ஒரு நானூறை கூட நிறைவேற்றவில்லை, முன்னூறு கூட நிறைவேற்றவில்லை வச்சுக்கோங்களேன். ஆனால் நிறைவேற்றக்கூடிய எண்ணம் இந்த அரசுக்கு இருக்கிறதா என்றால் இருக்கிறது.
edappadi மேல யாரும் இல்லைங்கன்னா பத்து கிலோமீட்டருக்கு நேற்று புதுக்கோட்டை மாவட்டத்துல கூட்டம் edappadi வரவேற்கிறதுக்கே இருந்தாங்க.
செய்துதானே ஆக வேண்டும். கொள்ளையடிச்ச பணத்தெல்லாம் எதுக்கு பயந்து போய் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறாரு? அந்த கொள்ளையடிச்ச பணம், இவர் கொள்ளையடிச்சு அமைச்சர்கள்ட்ட கொடுத்து வச்சிருக்கிற பணம், இவற்றை எல்லாம் ஈடி வந்து அள்ளி கொண்டு செல்லும் என்கின்ற பயம், கட்சி தன்னுடைய கைகளில் இருக்காது என்கிற பயம், இந்த நேரத்தில் இனிமேல் வரவில்லை என்றால், அதாவது அன்வர்ராஜா வெளியே வரும்போது ஒரு வார்த்தை சொன்னார், இது நானா பேசிட்டு போனா நீங்க யோசிக்கலாம். அன்வர்ராஜா சொன்னாரு, எம்ஜிஆர் இருந்தால் எம்ஜிஆருக்கு ஒரு கொள்கை இருந்தது, ஜெயலலிதா இருந்தால் ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு தனி கொள்கை இருந்தது, இவருக்குன்னே தனி கொள்கை, இவருக்கு மட்டும்தான் அந்த கொள்கை. அந்த ஒரு கொள்கை என்ன அப்படின்னா, தன்னை பொதுச் செயலாளராக தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், தன்னை அதிமுகவுடைய எதிர்கட்சி தலைவராகவும் முதல்வராகவும் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். அதுக்கு அவர் செலவு பண்ணி தான் ஆகணும், அதுக்கு பணத்தான் செய்வார். அப்படி செலவு செய்து கூடுகின்ற கூட்டம் நேற்று நீங்க புதுக்கோட்டையில சொன்னீங்களே, புதுக்கோட்டையில் கலந்து கொண்ட பர்சனலா எனக்கு தெரியும், புதுக்கோட்டையில் ஒரு ரெண்டு இளைஞர்கள் கலந்து கொள்கிறார்கள், அந்த இளைஞருடைய குடும்பத்தில் பிரச்சனை வருகிறது, இந்த மாதிரி ஆளோட நிகழ்ச்சியில போய் நீங்க கலந்துக்கிறீங்களே அப்படின்னு. இதுக்கு மேல நான் பேர் தான் சொல்லணும் உங்களுக்கு, இது வந்து நீங்க அந்த ஊரை சொன்னதுனால நான் சொல்றேன். அந்த அளவிற்கு edappadi பழனிசாமி அவர்கள் சமூகத்திலே ஒரு துரோகத்திற்கு மிகச்சிறந்த உதாரணமாக பார்க்கப்படுகிறார்.
சந்தர்ப்பவாதத்திற்கு மிகப்பெரிய உதாரணமாக பார்க்கப்படுகிறார். அதாவது நீங்க சொல்லலாம், தேர்தலில் வந்து நிரந்தர திமுக கூட தானே பிஜேபி கூட்டணி வச்சிருக்குது அப்படின்னு நீங்க சொல்லலாம். அரசியல்ல வந்து நிரந்தர எதிரியும் அல்ல, நிரந்தர நண்பனும் அல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த நிரந்தரம் இருக்குல்ல, நிரந்தரம் தற்காலிகம்னு, அதுக்கு ஒரு டைம் கேப் இருக்கும். அது கூட edappadi கிடையாதுங்க. அதுக்கு ஒரு ஒரு சின்ன டைம் கேப் இருக்கும், ஒரு நியாயத்துக்கு ஒரு கேப் கேப் இருக்கும், அது அது அல்லது ஒரு காரணம் இருக்கும். நான் என்ன கேட்கறேன்னா, என்ன காரணத்திற்காக கடந்த நான்கு ஆண்டுகளில் இவர் சிஎம் இருக்கும்போது கூட்டணியில இருந்தார், ஒரு கொள்கை காரணம் ஏதோ திமுக கூட்டணியில் இருந்தது. ஆனா அவங்க வந்து குறைந்தபட்ச திட்டத்துல ஒரு ஒப்பந்தம் போட்டு தான் இருந்தாங்க. அது ஒரு கொள்கை ரீதியான காரணம். அது அப்போ நான் ஏற்கல, பிஜேபியில் பிஏ கூட நான் ஏற்க மாட்டேன், அது வேற விஷயம். நீங்க சொன்னீங்க இல்லையா, அமைச்சரே அவரை பெருமைன்னு சொன்னாலும் நான் அதை சிறுமைன்னு தான் சொல்லுவேன். நம்முடைய தனிப்பட்ட நிலைப்பாடு அது, அது வேற. ஆனா குறைந்தபட்சம் ஒரு காரணம் இருந்துச்சு. என்ன காரணத்துக்காக நாலு ஆண்டுகள் அவங்களோட கூட்டணி இருந்தார்? ஏதாவது ஒரு கொள்கை காரணம் இருக்குதா? தன்னுடைய சீட்டை தக்க வைத்துக் கொள்வதற்காக. மீண்டும் வெளியே வந்த உடனே கொஞ்ச நாள் எதுக்கு அந்த ஜிமிக் பண்ணாரு, நாங்க வந்து கூட்டணி இல்லைன்னாரு. அதுவும் தன்னை தக்க வைத்துட்டா ஏதாவது ஒரு கூட்டணி கிட்ட யாரை போய் தேருவாங்க. thirumavalavan வரல, cpm வரல, யாருமே வரல, நமக்கு வேற வழியே இல்லை. ஒரு பக்கம் செங்கோட்டையன் வச்சு ஒர்க் நடந்துருச்சு. அடுத்து பொதுச் செயலர் செங்கோட்டையன் தான் நாங்களே முடிவு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டாங்க.
அதை நீங்க முடிவு பண்ணீங்க.
மக்களுக்கு தெரியும். நீங்களா நீங்களா சொல்லுங்க நாங்க முடிவு பண்ணோம்னு, நாங்க சொல்றோம் பிஜேபி முடிவு பண்ணிச்சுன்னு மக்களுக்கு தெரியும். அப்போ செங்கோட்டையனை வச்சு லாக் பண்ணிட்டாங்க. செங்கோட்டையன் அது வரைக்கும் மூஞ்ச பார்க்கல, திரும்பிட்டு போயிட்டாரு, பேசவும் இல்லை, எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் பிஜேபியோட கூட்டணின்னு கன்ஃபார்ம் பண்ண உடனே இவர் புகழ்றாரு. இதெல்லாம் மக்கள் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு edappadi பழனிசாமி அண்டர் பர்ஃபார்மிங் தான், ஆனா பர்ஃபார்மிங் வச்சுக்கிட்டாலும் ஒரு வாதத்திற்கு அண்டர் பர்ஃபார்மிங் தான் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும், நான் உங்க கேள்வியோட ஒத்து வர்றேன். உங்க வாதத்தை வந்து ஒரு வாதத்துக்காக பதிலாவே அதை ஏற்கிறேன், ஏத்துக்கிட்டாலும் இது பர்ஃபார்ம் பண்ணும். ஆனா இவர் லீடர்ஷிப்புக்கே லாயக்கில்லாத ஒரு நபர், இவரையா மக்கள் நம்புவார்கள் அப்படின்னா இவ்வளவு நெருக்கடி, இவ்வளவு ஓரவஞ்சனை, இவ்வளவு சிக்கல், இவ்வளவு செந்தில் பாலாஜி போன்றவருடைய கைது, அமைச்சர்கள் மீதான பல ரெய்டு, இவற்றை எல்லாம் தாண்டி இப்ப இந்த டாஸ்மாக் விஷயத்துல மூக்குடைஞ்சு போச்சு உச்சநீதிமன்றத்துல போய் நம்ம ஒன்றிய அரசு, இவ்வளவெல்லாம் தாண்டி இன்றைக்கு ஒரு அரசு நிற்கிறது, மக்கள் மன்றத்தில் பெயர் எடுத்திருக்கிறது. அன்னைக்கு புதுக்கோட்டையில நீங்க சொல்ற அதே புதுக்கோட்டையில புதுக்கோட்டை எம்எல்ஏ டாக்டர் பேசிட்டு இருக்கிறாரு, பிஜேபியினுடைய உறுப்பினர் அப்படின்னு ஒரு வயசானால், இன்னைக்கு வைரலா இருக்கு அந்த வீடியோ, வயசானால் இருந்துச்சு நான் பிஜேபியோட உறுப்பினர், ஆனா சொல்றேன் இந்த ஆட்சியில நான் சீரும் சிறப்பா வாழ்றேன், நீங்க நல்லா வருவீங்க அப்படின்னு தன்னை பிஜேபி உறுப்பினர்னு தன்னுடைய முகத்தை காட்டி தெளிவாகவே அவர் சொல்றாரு. அப்படி பிஜேபி உறுப்பினர்கள் கூட பாராட்டக்கூடிய மிகச் சிறப்பான ஆட்சியை இந்த இந்த நான்கரை ஆண்டு காலத்துல வந்து திமுக கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது.
திமுக அந்த நான்கரை ஆண்டுகள்ல கொடுத்திருக்கு அப்படின்னு சொன்னால் பல திட்டங்கள் நிறைவேற்றப்படவில்லை, மக்களை சென்றடையல அப்படிங்கிற குற்றச்சாட்டு.
நீங்க சொன்னதுல தான் நான் சொல்லுவேன், சொன்னதையும் சிலதை செஞ்சிருக்கிறாங்க, சொல்லாததையும் பலதை செஞ்சிருக்கிறாங்க. அப்படின்னும் போது திமுகவுடைய நோக்கம் என்பது தேர்தலை மட்டுமே மையப்படுத்தியதல்ல. பிஜேபி போல it is not election winning machine. மக்கள் மன்றத்தில் எது நல்லது, இப்ப இதுக்கு மேல நம்ம தேர்தல் வாக்கு நிறைவேற்றாங்க இல்லப்பா, இதை விட இப்ப ப்ரையாரிட்டி வந்து இதை கொடுப்போம்.
நீங்க சொல்றத பார்த்தா தனியா நின்னா திமுக ஜெயிச்சிருவாங்க புழுக்க.
அது திமுக தான் முடிவு பண்ணணும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நான் திமுக காரன் இல்லையே, நீங்க திமுக, நான் திமுக காரன் இல்லைன்னாலும் நான் ஒரு கூட்டணி கட்சிக்காரன் மதிச்சு மதிச்சு ரெண்டு கேள்வி கேட்கறீங்க. ஒரு கூட்டணி கட்சிக்காரனா, ஒரு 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 சாமானியனா, ஒரு பாமரனா எனக்கு என்ன படுதோ அதை நான் சொல்றேன், அவ்வளவுதான். நீங்க வந்து சீட்டு முடியறதுக்காக திமுக வந்து தனியாக நல்லா இருக்கும்னா இன்னைக்கு வந்து ஒரு ஒண்ணுத்துக்குமே லாயக்கில்ல அது சீமான் தனியா நிற்கும் போது ஒரு வாதத்துக்கு சொல்றேன்,
இல்லை, நான் அதுக்கு சொல்லல. இப்போ காங்கிரஸ் நான் இல்ல, ராகுல் காந்திக்கும் விஜய்க்கும் ஒரு பெரிய நட்பு இருக்கு.
அவ்வளவு தூரத்துக்கு ஒரு
ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுங்கிறது raghulgandhi வர்சஸ் vijay இணைந்தால் ஒரு பெரிய வெற்றியா உருவாகும் அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்கு. இது மற்ற மாநிலங்கள்லயும் எக்ஸிக்யூட் பண்ணலாம் இந்த இதுங்கும்போது காங்கிரஸ் சவுத் இந்தியால மிகப்பெரிய வெற்றியை பெறலாம்னு சொல்றாங்க. அந்த புள்ளியில தான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
ராகுல் காந்திக்கும்
நீங்க காங்கிரஸ்க்கு இடம் இல்லைன்னு நான் சொல்லல, ஒரு பெரிய இடங்கள் வாய்ப்புகள் மலர்ந்திருக்கு அப்படின்னு நான் சொல்றேன்.
தலைவர் ராகுல் காந்திக்கும் விஜய்க்கும் நட்பு இருக்கு, உண்மைதான். ஆனால் தலைவர் ராகுல் காந்திக்கும் மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களுக்கும் சகோதரத்துவம் இருக்கிறது. நட்பை விட வலிமையானது சகோதரத்துவம் தான். அதான் பதில். இது கொள்கைக்காக அமைந்திருக்கக்கூடிய கூட்டணி. இது வந்து இதற்கு முந்தைய காலகட்டங்களில் கூட அமைச்சரவையிலே இடம்பெறாமல் கேட்டால் கிடைக்கும் என்கின்ற சூழ்நிலை இருந்த காலகட்டங்களிலே கூட நாங்கள் கேட்டதில்லை. காரணம், கன்ஸ்ட்ரக்டிவ் ஃபோர்ஸ், டிஸ்ட்ரக்டிவ் ஃபோர்ஸ் கிடையாது. அன்வர் ராஜா சொன்ன மாதிரி B J P is destructive force அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி எங்களுக்கு இருக்கக்கூடிய அலையன்ஸினுடைய பேக்ட்ராப் வந்து வந்து கன்ஸ்ட்ரக்டிவ் பேக்ட்ராப். அதனால வந்து நாங்கள் ஆரோக்கியமான ஒரு எதிர்காலத்தை நோக்கி இந்த தேசத்தை திருப்பதற்கான ஒரு இணைந்த முயற்சியாக இதை செய்கிறோம். அதற்கு வந்து தேர்தல் ஆதாயத்துக்காக இப்படி போயிடலாமா?
இல்ல, எப்போ எப்போ நீங்க வாய்ப்பு அமைச்சரவை வாய்ப்பு இருந்து நாங்க வாங்கலைன்னு சொல்றீங்க?
மைனாரிட்டி அரசுன்னு ஜெயலலிதா சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த காலகட்டங்களை சொல்றேன்.
இல்ல, அப்ப பாண்டிச்சேரியில திமுகவும் பங்கெடுக்கல இல்ல, நீங்க அந்த காம்ப்ரமைஸ்ல தானே நீங்க அப்போ வேண்டாம்னு சொன்னீங்க.
நான் பாண்டிச்சேரி பத்தியா பேச முடியும்? நான் இப்போ உதாரணத்துக்கு அப்ப பாண்டிச்சேரியும் தமிழ்நாடும் பாண்டி பாண்டிச்சேரியும் தமிழ்நாடும் ஒப்பீடளவுல ஒண்ணா இழுத்து ஊதுனா ஊதி போயிரும் பாண்டிச்சேரி.
இல்ல, நீங்க அந்த அந்த நேரம் ஒரே பாண்டிச்சேரியில பாண்டிச்சேரி காங்கிரஸ் அமைச்சரவையில திமுக பங்கெடுக்கல.
இல்ல பாண்டிச்சேரியில நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாட்டுல காம்ப்ரமைஸ் ஆயிட்டுன்னு சொல்லுவீங்களா? யாரா ஏத்துக்கோங்களா இந்த ஒப்பீடை? அதுக்கான அவங்களுடைய அரசியல் வேற, அவங்க தனி, நம்ம தனி. நீங்க அதை அங்க கால்குலேஷன் பண்ணதுக்காக தான் இங்க கால்குலேஷன்.
அத மாதிரி இந்த முறையும் கேட்க மாட்டீங்க.
அப்படி கிடையாது. இது அந்த எங்களுக்கு வந்து கொள்கை ரீதியாக நாங்கள் பயணிப்பதற்கான காரணியை முதன்மையில் வைப்போம், அதற்கு அடுத்துதான் அரசியல் ரீதியாகவும் எங்களை வலுப்படுத்திக் கொள்வதற்கான ரீதியாக அடுத்ததாக வைப்போம் அப்படின்னு சொல்றேன். கேட்போம், கேட்கணும், கேட்டாதான் ஒரு கட்சி நல்லா இருக்கும். ஆனா அதை விட முக்கியமானது இந்த மண்ணும் இந்த மக்களும் ஆரோக்கியமான கொள்கையின் பக்கமாக இருக்கிறார்களா, அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக நாம் இணைந்திருக்கிறோமா என்பது அதை விட முக்கியமானதுன்னு சொல்றேன்.
நன்றி நன்றி. நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.